இயக்குனர் அணில் வி நாகேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ள வீர வணக்கம் என்னும் திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய இரு மாநிலங்களிலும் திரைக்கு வருகிறது இயக்குனர் அவர்கள் சொன்னதைப் போல இரு மாநிலங்கள் தொடர்புடைய வரலாற்று நிகழ்வுகளை மையப்படுத்தி பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் வீர வணக்கம் பி கிருஷ்ணப்பிள்ளை கேரள மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றுவதற்கு வளர்வதற்கு அடிப்படையாக பணியாற்றியவர் இருபதே ஆண்டுகளில் கேரளாவில உழைக்கும் மக்களை அமைப்பாக்கிய பெருமைக்குரியவர் அவருடைய வரலாற்றையும் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றையும் சொல்லும் ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இயக்குனர் அனில் வி நாகேந்திரன் அவர்களால் படைக்கப்பட்டிருக்கிறது அந்த மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்திற்கு வந்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இரண்டு மாநிலங்களிலும் முற்போக்கு சிந்தனையாளர்களை வளர்ப்பதற்கு அவர் அரும்பாடு பெற்றிருக்கிறார் சமுத்திரக்கனி பரத் ரித்தேஷ் ஆகிய மூன்று ஹீரோக்கள் இந்த படத்திலே குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் சுரவி லட்சுமியும் நடித்திருக்கிறார் அரசியலில் ஆர்வம் உள்ளவர்கள் நேர்மையாக மக்களுக்கு பணியாற்ற விரும்புகிறவர்கள் தியாகம் செய்யும் தொண்டுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை இந்த திரைப்படம் உறுதிப்படுத்துகிறது அதற்கு பி கிருஷ்ணபிள்ளை அவர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு சான்றாகவும் சாட்சியமாகவும் இருக்கிறது இது போன்ற திரைப்படங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தேவையாக இருக்கிறது பொது வாழ்க்கை என்பது வெறும் அதிகார வேட்டைக்கானதல்ல அரசியல் என்பது சுதமான, வாழ்க்கைக்கானதல்ல அடித்தட்டிலே உழகக்கூடிய மக்களின் வாழ்வுரிமைகளை மீட்பதற்கும் வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்கும் போராட வேண்டும் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் ஆதிக்க சக்திகளையும் அதிகார வர்க்கத்தினரையும் எதிர்த்து துணிந்து களமாட வேண்டும் அதுதான் உண்மையான பொது வாழ்க்கை அரசியல் தொண்டு அந்த செய்தியை உணர்த்தக்கூடிய இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான உண்மை வரலாறு தான் வீர வணக்கம் என்ற இந்த திரைப்படம் இதனை விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் வரவேற்க வேண்டும் இதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் வணிக ரீதியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை இதனை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் வெகுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இளைய தலைமுறையினரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இப்படித்தான் பொது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தன்னை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தி மக்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படத்தை அனில் வி நாகேந்திரன் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய இரு சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு கொடையளித்திருக்கிறார் அனில் வி நாகே நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தில் சிறப்பாக நடித்திருக்கிற சமுத்திரக்கணி பரத் மற்றும் ரித்தேஷ் சுரவிலட்சுமி தொண்ணூத்தி நான்கு வயதிலே கிருஷ்ண பிள்ளையின் காதலியாக ஒரு போராளியின் காதலியாக நடித்திருக்கிறார் அவருடைய அர்ப்பணிப்பு மகத்தானது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது இது காலத்தின் தேவை வரலாற்றின் தேவை திரைப்படத்தை அனைத்து வரவேற்று வெற்றி என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் நல்ல ஆலோசனை திரைப்பட துறையில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இந்த ஆலோசனையை இருப்பதாக நான் எடுத்துக் கொள்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதை பற்றி சிந்திக்கவும் கடமைப்பட்டிருக்கிறது வாய்ப்பிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் அது போன்ற மகத்தான ஆளுமைகளின் வாழ்க்கையை குறும்படமாகவும் திரைப்படமாகவும் எடுக்க முயற்சி उन्होंने वहाँ के स्कूल में स्नातक कराया, आठ लगाड़ा वाले पुराने लड़के लगा के आ रहे थे वहाँ से इतना आ रहे थे आप बताएँ मूवी रोड़े तुमने नाम लेता हैं नहीं क्या देखा तेरे पर्दे पे लेकिन जो कर रहे थे ना उन्हें क्या बिसाब நைன்டீன் கேரளாவில் நடந்த ஒரு ஸ்டோரி தான் ஒரு பாட்டு தமிழ்நாடு ஜாதி பிரச்சனி கேரளா தமிழ்நாடு என்னோட பீலா உதய மக்கள் தான் மலையாளம் தமிழில் இருந்து வந்த மட்டும் அல்ல கள்ச்சு நம்ம எல்லா வரலாறு நியூதிக்கான போராட்டங்கள் எல்லாமே ஒரே வந்து ரொம்ப ரொம்ப இருந்துச்சு ஒரு டைம்ல வந்து சுவாமி விவேகானந்த வந்து இது பைந்தாலேயே கேட்டாங்க இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை அதெல்லாம் மாத்தி ஒரு நைன்டீன் பிப்டி செவன்ல ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் யோகமாக அது அட்டென்ஷன் கொடுத்த ஒரு கவர்மெண்ட் இஎம்எஸ் அதே முக்கியமான அந்த ஒரு ஃபவுண்டேஷன் லே பண்ணிய ஒரு மிகப்பெரிய செயலாளர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி செயலாளர் ஃபர்ஸ்ட் பவுண்டர் லீடர் பி கிருஷ்ண அது ஒரு அட்வென்ஜரஸ் ஆன ஒரு பிரேவ் கேரக்டர் இந்த மாதிரி கேரக்டர் கம்பேரிசன் செக்வரேக்கு மேல இருக்க எப்பறும் இயர்ஸ்ல சொல்லுவேன் போகும்போது இந்த நிறைய ஜாதி சூப்பர்ஸ்டிஷன்ஸ் ஜாதி பிரச்சனைகள் எல்லாமே மாற்றி ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் கொண்டு வந்தது ஒரு முக்கிய ரோல் அவருக்கு இருக்கு அவ்வளோதான் அது அந்த கிருஷ்ணபள்ளையோட ஸ்டோரி அவருடைய தமிழ்நாட்டுக்காரி தான் அது யாருக்கும் அது தெரியும் கன்னியாகுமரி தங்கம்மா அவரு தமிழ்நாடோட மருமகன் தான் இருக்கு அந்த ஒரு பீரியடில் நடந்த பிரச்சனைகளை காமிச்சு இந்த தமிழ்நாட்டுல இந்த பிரசன்ட் சிச்சுவேஷன்ல இருக்கிற சில ப்ராப்ளம்ஸ் இப்போ நிறைய பிரச்சனைகள் நம்ம நியூஸ்லாம் பார்த்துக்கொண்டு இருக்குது ரொம்ப கஷ்டமான நியூஸ்கள் இருக்கு

பில்பா பார்த்ததே டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு ப்ரீவியூ வந்து பிரஷோ வச்சிருக்கீங்க பிரஸ் ஆகி. உங்களுக்கு பதிலா இவரே பார்த்தல சாரா அவர் பார்த்ததுக்கு அப்புறம் ரெஸ்பான்ஸ் தான் அவரோட ஆதரவு தான் இந்த ஒரு முக்கியமான கருத்து வணிக நோக்கில் எடுக்கப்படுகிற திரைப்படங்களில் வன்முறை என்பது ஒரு உத்தியாக இருக்கிறது காதல் டூயட் என்பதை போல வயலன்ஸ் பெரிய அளவிலே கதாநாயகன் வில்லன்களோடு மோதுகிற காட்சிகள் இரத்த கலரிகள் இவையெல்லாம் இளைஞர்களை ஈர்க்கும் என்கிற அடிப்படையிலே வலிந்து திணிக்கப்படுவதாக நான் பார்க்கிறேன் அப்படி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது இது வந்து திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் மக்கள் மீது திணிப்பதாகத்தான் நான் உணர்ந்த நினைத்தவர மக்களுடைய எதிர்பார்ப்பது அல்ல இப்ப போராட்டங்களை அடக்குமுறைகளை காட்சியாக்கி இருக்கிறார்கள் அதிலும் வன்முறை இருக்கிறது ஆனால் அது வணிந்து திணிக்கப்பட்டதல்ல நடந்தது வரலாற்றில் நிகழ்ந்தவை அதை காட்டுவதற்காகத்தான் அந்த காட்சிகள் இருக்கின்றன அவை போன்ற காட்சிகள் நடந்தவை இனி நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில திரைப்படங்களில் காட்சிப்படுத்துவது வரவேற்கக்கூடியவை வணிக நோக்கில் திணிக்கப்படுகிற வன்முறைகள் ஏற்புடையதல்ல அப்படி இருக்கிறதுனாலதான் வந்து திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் நம்பிக்கையோடு களமிறங்குகிறார்கள் ஆனால் இன்றைய தலைமுறையினர் அரசியல்வாதிகளை விடவும் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும் கருத்திலே கொள்ள வேண்டும் நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்களின் போக்குகளை துணிந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஈடுபாடு அரசியல் விழிப்புணர்வு தமிழகத்தில் கூடுதலாக இருக்கிறது வளர்ந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே வெறும் திரை மாயை ஆட்சியை பிடிக்க போதாது தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாற மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன் லட்சக்கணக்கிலே மக்கள் திரளுவது என்பது திரைப்படத்தில் புகழ்பெற்ற செல்வாக்கு பெற்ற கதாநாயகர்களுக்கு இயல்பான ஒன்றுதான் ஆந்திராவிலே சஞ்சீவி சிரஞ்சீவி பவன் கல்யாண் அதை போல தமிழகத்திலே பல தலைவர்கள் இன்றைக்கு நாம் விஜயகாந்த் உட்பட விஜய் வரையிலும் பார்க்கிறோம் ஆனால் அவர்களால் கடைசி வரையில் தாக்குப்பிடித்து நிற்க முடிகிறதா என்ற கேள்வி எழுத ரசிக பட்டாளம் என்பது வேறு அரசியல் விழிப்புணர்வு விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது வேறு சில லட்சம் பேர் போதாது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும் ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள் ஒன்றாவது மாநாடு இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை அதில் அதுல ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை நாங்கள் நடத்துறோம்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு தேசம் காப்போம் மாநாடு அதுல ஒரு கான்செப்ட் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு அதுல ஒரு கருத்தியல் இருக்கு அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அது ஒரு மாநாடு போடுற அந்த மாதிரி வந்து மாநாட்டு ஒன்னாவது மாநாடு ரெண்டாவது மாநாடு மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கலா வந்து அவங்களால பொருத்தி பார்க்க முடியல இந்த கான்ஃபரன்ஸ் ஃபார் வாட் பர்பஸ் இந்த ஐடியாலஜிக்கல் பொருத்தப்பாடுங்கிறது இல்லாத மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமும் நிகழ்ச்சி நடந்தது வெறும் கூச்சல் வெற்று சவடால்கள் விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது அதில் அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்ற வெறுப்பு வெளிப்படுகிறது மற்றபடி அதில் அரைத்தமாவையே அரைத்த குளித்தமாகவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது தவிர போன மாநாட்டில் சொன்னது ரைட் இந்த மாநாட்டில் அடுத்து ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிற நடப்பு அரசியல் குறித்து இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒரு பேர்னிங் இஷ்யூ அதை பற்றி எதுவும் ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல யாத்ரா போயிட்டு இருக்க நாடு தேவைய பிரச்சனை ஒரு செஷனே நடக்கல இந்த பிரச்சனைக்காக அடுத்து மூன்று சட்டங்கள் முப்பது நாள் உள்ள இருந்தா போதும் அவங்க பதவியை பறிச்சு முடியும்னு ஒரு சட்டம் வந்திருக்கு அது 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 தொடர்பாக மூன்று சட்டங்கள் இந்த சட்டங்கள் பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன சொல்லல தமிழ்நாட்டுல தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டது தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன ஹானர் அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல பெரியார் என்ன சொன்னார் அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார் அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை வெறும் திமுக வெறுப்பு ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது எனவே அவங்க ஐடியாሎጂகளோட இன்னும் வந்து சிங்க்ரோனைஸ் ஆகல அதே மரஞ்சிய வருஷம் எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி மக்கள் இல்ல இப்போ இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஹீரோ ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு வந்து மீடியா சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களா இல்லை ஒவ்வொருத்தரும் மீடியா பிரச்சனை மாறிட்டான் ஒரு காலத்துல வெறும் ஹீரோ திரையில இருந்து பார்த்தா அதனால அவங்களுக்கு ஒரு மயக்கம் இருந்துச்சு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேல வந்திருக்கிறான் அதனால அந்த எழுபத்தி ஏழு காலம் வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வேற கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விருதுகள் வழங்கும் விழா நடக்கிறது அதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சின்ன அறிவிப்பு மகாத்மா ஐயங்காளி விருது பொய்கையில் அப்பச்சன் விருது மாவீர் சுர்சா முண்டா விருது சகோதரன் ஐயப்பன் விருது பாம்பாடி ஜான் சோசப் விருது மலையாள மாமணி விருது என்று ஆறு விருதுகள் வழங்க இருக்கிறோம் அந்த விருதுகள் பெறக்கூடிய சான்றோர் பட்டியல் பின்னர் அறிவிக்கப்படும் தமிழ் சினிமாவில் சிறப்பு தொடர்ந்து நாம இதெல்லாம் பேசி இது இது விட்டுற போறீங்க வீர வணக்கத்தை விட்டுற போறீங்க வீர வணக்கத்து முக்கிய